யாழில் தாயின் கழுத்தை நெரித்துக் கொன்ற மகன் 16 வயது சிறுவன் கைது என்பதான ஒரு செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை வீடொன்றில் இருந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த ஹனட்டிக் ஜஸ்மின் எனும் 37 வயது பெண்ணை இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் தனது இரு பிள்ளைகளுடன் வசித்து வந்த நிலையில் அவரது கணவன் வெளிநாட்டில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை வீட்டில் தாயும் மகனும் மட்டுமே இருந்துள்ளார்கள். மறுநாள் இந்த பெண் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டார். இந்த நிலையில் அந்த பெண்ணின் மகனான 16 வயது மகன் வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்ததோடு வீட்டின் சுவர்களில் இரத்தக்கரைகளும் காணப்பட்டன. இது தொடர்பாக போலீசாருக்கு சந்தேகம் எழுந்த நிலையில் விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டன. இதனையடுத்து காணாமல் போன 16 வயது மகன் நேற்று முன்தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சிறுவனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் தானே தனது தாயின் கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக சிறுவன் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். இதனையடுத்து அந்த சிறுவனை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்த சிறுவன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என அயலவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த சிறுவன் தொலைபேசி விளையாட்டுகளுக்கு அடிமையானவர் எனவும் அதனால் சிறுவன் கடும் மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருந்தார் எனவும் தெரிய வந்திருக்கிறது. தொலைபேசி படுத்துகிற பாடு கடைசியில் தன்னுடைய தாயே கழுத்து நெரித்துக் கொள்கிற அளவுக்கு அவரை கொண்டு சென்றிருக்கிறது.